Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாத உறவுகள், நண்பர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இது எமக்கு நீங்கள் தருகின்ற உற்சாகம் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். France குடியரசுத் தலைவராக 2027ஆம் ஆண்டு வரை பொறுப்பில் நீடிக்க உள்ளதாக எமானுவேல் மேக்ரோ உறுதியளித்துள்ளார். Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னதாக France குடியரசுத் தலைவர் தொலைக்காட்சியில் செவ்வியளித்துள்ளார். குடியரசுத் தலைவர் தனது முகாமின் சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னர் முதல் முறையாக தொலைக்காட்சியில் தோன்றியிருக்கின்றார். ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவுக்கு இன்னும் 3 நாட்கள் இருக்கும் நிலையில் ஜூலை 23 செவ்வாய்க்கிழமை France 2 தொலைக்காட்சியில் அவர் செவ்வியளித்திருக்கின்றார். France நாடாளுமன்றத்தில் எண்ணிக்கை அடிப்படையில் அதிக இடங்களை கொண்டுள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பிரதமர் பதவிக்கு லூசி கெஸ்தே அவர்களின் பெயரை முன்மொழிந்திருக்கிறது. இது பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. Paris ஒலிம்பிக் போட்டிகள் குறித்தும் நாட்டின் அரசியல் சூழ்நிலை குறித்தும் குடியரசுத் தலைவரிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டன. பிரான்சில் ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கு முன்பதாக புதிய அரசாங்கம் அமைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பதிலளித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள் முடிவதற்குள் புதிய அரசாங்கத்தை நியமிக்கப் போவதில்லை என எமானுவேல் மேக்ரோ France 2 தொலைக்காட்சியில் அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை விளையாட்டுகளில் கவனம் செலுத்த வேண்டும், அதன் பின்னரே பிரதமர் நியமனத்தில் கவனம் செலுத்த முடியும் என்று மேக்ரோ கூறியுள்ளார். நுவோ ஃப்ரோம் பாப்புலரில் இருந்து பிரதமர் பதவிக்கு லூசி கெஸ்தே நியமிக்கும் திட்டம் பற்றியும் ஊடகவியலாளர்கள் விசேடமாக கேள்வி எழுப்பியிருந்தனர். கேள்வி பெயர் அல்ல, சட்டசபையில் என்ன பெரும்பான்மை கிடைக்கும் என்பதுதான் கேள்வி என்று மேக்ரோ பதிலளித்துள்ளார்.
France இடதுசாரிகள் பரிசியனான லூசி கெஸ்தே அவர்களை பிரதமர் வேட்பாளராக தேர்ந்தெடுத்துள்ளனர். லூசி கெஸ்தே Paris நகரின் உயர்மட்ட நிதி அதிகாரியாக பணிபுரிகிறார். அத்துடன் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் போன்று எலைட் எக்கால் தேசிய நிர்வாகத்தில் பட்டம் பெற்றவர். இந்த மாத தொடக்கத்தில் பிரான்சில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இடதுசாரி கட்சிகளின் கூட்டணி நாட்டின் அடுத்த பிரதமராக அரசியலில் அதிகம் அறியப்படாத லூசி கெஸ்தேயை வேட்பாளராக முன்னிறுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. பிரான்சின் அடுத்த அரசாங்கத்தை யார் வழிநடத்துவது என்பதில் வாரக்கணக்காக உட்பூசல்களை சந்தித்ததை தொடர்ந்து ஜூலை 23 செவ்வாய் அன்று நுவோ ஃப்ரோம் பாப்புலர் லூசி கெஸ்தே பெயர் முன்மொழியப்படுவதற்கு சம்மதித்துள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பல வாரங்களாக வேட்பாளருடன் பேரம் பேசுகிறது. முன்பு பரிந்துரைக்கப்பட்ட தீவிர இடதுசாரி யோன்லூக் மெலோஷோ, உகே பெலோ போன்றவர்கள் நிராகரிக்கப்பட்டனர். பிரெஞ்சு அரசாங்கத்தில் நான்காவது மிக உயர்ந்த பதவியான தேசிய சட்டமன்றத்தை வழிநடத்தும் அதன் வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்ட பொழுது கடந்த வாரம் NFP ஓர் அவமானகரமான தோல்வியை சந்தித்தது. பின்னர் கெஸ்தே நியமனம் வந்திருக்கிறது. நாடாளுமன்ற பெரும்பான்மைக்கு அருகில் எந்த கட்சியும் இல்லாத ஒரு தொங்கு நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகளுக்கு பெரும்பான்மை இல்லாததால் அரசாங்கத்தை அமைப்பதில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை இந்த இழப்பு காட்டுகிறது. இப்பொழுது முடிவு மக்ரோனின் கைகளுக்கு சென்றிருக்கிறது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
France லா குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
France நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை தக்க வைத்துள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பிரதமர் பதவிக்கு லூசி கெஸ்தேயை முன்மொழிந்துள்ளது. ஆனால் லூசி கெஸ்தேயை மெத்தியோனுக்கு நியமிக்கப் போவதில்லை என்று எமானுவேல் மேக்ரோ அதிரடியாக அறிவித்துள்ளார். இடதுசாரிகளின் இந்த செயல்பாடு சட்டபூர்வமானது அல்ல என்று பல கூறுகளை மேக்ரோ முன்னிலைப்படுத்தியிருக்கிறார். முதலாவதாக யால் புரோம் பிவே தேசிய சட்டமன்றத்தின் தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒப்பீட்டளவில் வாக்குகள் அதிகமாக பெற்றார். தேசிய சட்டமன்றத்தின் நிதி ஆணையத்தின் தலைவராக எரிக் கொக்ரேல் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது பாரம்பரியமாக எதிர்க்கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பதவி என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரதமர் நியமனத்தில் தொடர்ந்து இழுபறி நிலை காணப்படுகின்றது. பிரான்சில் 2030 குளிர்கால ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளை நடத்துவதற்கான பிரான்சின் வேட்பு மனுவை முன்வைக்க எமனுவல் மேக்ரோ புதன்கிழமை IOCக்கு செல்கிறார். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியால் 2030 ஒலிம்பிக் மற்றும் பராலிம்பிக் குளிர்கால விளையாட்டுகளை நடத்துவதற்கு France தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் விளையாட்டுகள் உறுதியாக வழங்கப்படும் நாளான ஜூலை 24க்கு முன் அதன் திட்டத்திற்கான நிதி உத்தரவாதங்களை வழங்க வேண்டும். 2030 குளிர்கால ஒலிம்பிக்கை நடத்தும் நாடாக பிரான்சை அதிகாரப்பூர்வம் ஆக்குவதற்கு குறித்த விடயங்கள் ஆராயப்படவுள்ளன.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France அரசியலில் பலத்த இழுபறிகளுக்கு பின்னர் இடதுசாரிகள் தமது பிரதமரை கூட்டாக அறிவித்திருக்கின்றன. லூசி கஸ்தியை முன்மொழிந்துள்ளனர். பிரான்சின் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த காலம் தொட்டு அதிகப்படியான இடங்களை பெற்ற இடதுசாரி கூட்டணியான நுவோ ஃப்ரோம் போப்புலர் பல பிரதமர்களை முன்மொழிந்த பொழுதிலும் கட்சிக்குள் நிலவிய எதிர்ப்பினால் அவை கைவிடப்பட்டன. இவ்வாறான நிலைமை தொடர்ந்ததை அடுத்து இப்பொழுது கூட்டாக புதிய பிரதமர் ஒருவரை அறிவித்துள்ளனர். மூத்த அரசு ஊழியர், சமூக ஆர்வலர், ஓய்வூதிய சீர்திருத்தத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர், நீண்ட அரசியல் அனுபவம் மிக்கவர் என்பதால் வலதுசாரிகளாலும் அவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இடதுசாரி கட்சிகளின் கூட்டணியான நுவோ ஃப்ரோம் போப்புலர் தமது புதிய பிரதமருக்கு உரியவர் என லூசி கஸ்தே அவர்களை அறிவித்திருக்கிறது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.